கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் யோவான் 16:13 வசனம்.
சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார். அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்டவைகள் யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார்.
ஊழியம் அப்படின்னா மனுஷங்க செய்யறது இல்லை. ஊழியம் அப்படிங்கிறது பரிசுத்த ஆவியானவரின் ஊழியம். ஊழியம்னாலே அது யார் தான் செய்யறா? ஆவியானவர் தான் செய்யறாரு. உங்களுக்கு ஒரு வசனத்தை ஆதாரமா காண்பிக்கிறேன். அப்போஸ்தலர் 1:8.
பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பெலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றார்.
பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்போம். ஒரு நீதிபதிக்கும் சாட்சிக்கும் வித்தியாசம் உண்டா இல்லையா? உண்டு. என்ன வித்தியாசம்? நீதிபதியோட ரோல் என்ன, சாட்சியோட ரோல் என்ன? நீதிபதி ஒரு வழக்கை விசாரித்து அதுக்கு நீதி வழங்குவார். அதுக்குரிய தண்டனை அவர் என்ன செய்வாரு? கொடுப்பார். சாட்சியோட ரோல் என்ன? அந்த குற்றத்தை அவர் பார்த்தாரா பார்க்கலையா? அதற்கு சாட்சி, அவ்வளவுதான். அது போல நாமும் யாரா இருக்கிறோமா? சாட்சிகளாக இருக்கிறோம். அந்த வசனத்தை மறுபடி வாசிக்கலாம்.
பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பெலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றார்.
பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து, அவர் இல்லைன்னா நம்ம பலனை என்ன செய்ய முடியாது? அடைய முடியாது. அந்த தேவ பலனினால் நம்மை நிரப்புகிறார். நீங்கள் பலன் அடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள்.
அவர் என்ன செய்தார் என்பதற்கு நாம் சாட்சிகள், அவ்வளவுதான். ஒருத்தங்களை குற்றப்படுத்துறதற்கோ அவங்களுக்கு நம்ம நியாயம் தீர்க்கிறதோ நம்முடைய வேலை கிடையாது. அவர் என்ன செய்திருக்கிறார் அதற்கு நான் சாட்சி. ஊழியம் யாரோட ஊழியம்? ஆவியானவரின் ஊழியம். இதுதான் நமக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு. அதுதான் ஆவியானவர் சகல சத்தியத்திற்கும் நேராக நம்மளை என்ன செய்யறாரா? வழி நடத்துகிறார். இதுக்கு மேல உள்ள வசனங்களை நம்ம ஏற்கனவே பல மாதங்களாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அவர் என்ன செய்யறாரா? பாவத்தை குறித்தும். பாவம்னா என்ன? பாவங்கள்னா என்ன? பாவங்கள்னா நிறைய செயல்களை குறிக்கிறது. பாவம்னா ஒரே ஒரு பாவம் தான். நீங்க இந்த வசனத்தை மேல எடுத்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பாவத்தை குறித்தும், அந்த வசனத்தை வாசிக்கலாம். யோவான் 16:8-9.
அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். அவர்கள் என்னை விசுவாசியாதபடியினாலே பாவத்தை குறித்தும்.
அவர் பாவத்தை குறித்து, பாவங்கள் இல்ல, எதை உணர்த்துறாரா? பாவத்தை. பாவத்தை குறித்து அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து என்ன சொல்றார் பாருங்க, அவர்கள் என்னை விசுவாசியாதபடியினாலே பாவத்தை குறித்தும். உலகத்துல ஒரே ஒரு பாவம் தான். என்ன பாவம் அது? ஏசு கிறிஸ்துவை விசுவாசிக்காததுதான் பாவம். உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கலாம். அப்ப நம்மளாம் செய்யற செயல்கள் எல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கலாம். மனிதன் ஆதாம் மூலமாக ஒட்டுமொத்த மனுக்குலமும் பாவ இயல்பில் தான் பிறந்திருந்தது. நம்மெல்லாம் பாவம் செய்யறதுனால பாவிகள் இல்லை. பிறக்கும் போதே எப்படிதான் பிறக்கிறோம்? பாவ இயல்போடு பிறக்கிறோம். அந்த பாவங்கிறது நீங்க நினைக்கிற மாதிரி செயல்கள் இல்லை, அது இயல்பு. ஆவிக்குரிய இயல்பே எப்படிதான் இருந்தது? பாவம் செய்கின்ற இயல்பு, ஒருத்தங்க மேல பொறாமப்படுற இயல்பு, ஒருத்தங்க மேல கோபம் கொள்ளுகின்ற இயல்பு. நம்ம தான் கொலை அப்படின்னு சொன்னா செயலா பாக்குறோம். ஏசு கிறிஸ்து மத்தேயுல சொல்றாரு, ஒருவனை எரிச்சலோடு பார்த்தாலே என்னதுதான்? கொலை. இந்த கேட்டகரியில எத்தனை பேர் கொலை செய்யறோம்? ஒரு நாளைக்கு சுமாரா எத்தனை கொலை செய்யறோம் இல்லையா? விபச்சாரம்ங்கிறது ஒரு செயலா பாக்குறோம். ஏசு கிறிஸ்து சொல்றாரு, ஒருவரை இச்சையோடு பார்த்தாலே என்னதுதான்? விபச்சாரம் செய்தாயிற்று. இன்னும் நிறைய அவருடைய தேவனுடைய ஸ்டாண்டர்ட்ல செயல்கள் இல்ல, இயல்பு தான் என்னது? பாவம். அது கருத்தரிக்கிறதுனால அது செயலாக என்ன செய்கிறது? மாறுகிறது.
மனிதர்கள் மீட்கப்பட வேண்டிய இடத்துல இருந்தாங்க. மனிதனை மனிதனால் மீட்க முடியாது. மனிதனை விலங்குகளின் ரத்தம் மீட்காது. அதுக்கு ஒரு பரிசுத்த ரத்தம் தேவை. நம்பிக்கை அற்றவனாக, தேவன் அற்றவனாக, தேவனுடைய வாக்குத்தத்தங்களுக்கு சுதந்திரிக்க கூடிய இடத்துல இல்லாமல் ஒரு அந்நியனாக, பரதேசிகளாக தான் நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தோம். எபேசியர் 2வது அதிகாரம் சொல்லப்பட்டிருக்கு. இந்த இடத்துல அவர் நம்மை தேடி வந்து, அந்த இயல்புக்கு ஒரு தண்டனை உண்டு, அந்த செயல்களுக்கும் ஒரு தண்டனை உண்டு. பாவத்தின் சம்பளம் மரணம். இந்த தண்டனைய நமக்கு கொடுக்க விரும்பாமல் அவர் அதை ஏற்றுக்கொள்ளுகிறார். ஒருத்தர் ரெண்டு பேர் பாவம் இல்லை, இன்னைக்கு வரைக்கும் பிறந்த மனுஷனோட பாவத்தை மட்டும் இல்லை, அவர் வருகைக்கு முன்னால் பிறக்க போகிற அத்தனை மனிதருடைய பாவங்களையும் அவர் என்ன செஞ்சிட்டாரு? சுமந்து விட்டார். சுமந்து அவர் முடித்து பிதாவின் வலது பாரிசத்துல என்ன செஞ்சிட்டாரா? உட்கார்ந்து விட்டார். அப்படின்னா பினிஷ்டு. இனிமே பாவத்தின் நிமித்தம் செலுத்தப்படக்கூடிய வேறு ஒரு பலி தேவையில்லை. எபிரேயர் 10வது அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கு. எல்லா பாவங்களுக்குமாக ஒரே பலியாக தன்னுடைய இரத்தத்தை சிந்தி அதை பூரணமாக்கி விட்டார். பாவம் உண்மைதான், அந்த விளைவுகள் உண்மைதான், சாத்தான் உண்மைதான், பாவத்தின் சம்பளம் மரணம் தான், நரகம் உண்மைதான், இது பொய்யெல்லாம் கிடையாது. ஆனா சுவிசேஷம் என்ன அப்படின்னா, நாம் அந்த தண்டனைக்குள்ள போக வேண்டிய அவசியம் இல்லை. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நமக்கு மீட்பு கொடுத்திருக்கிறது, நம்மை பாவங்களற கழுவி இருக்கிறது, நம்மை நீதிமானாக மாற்றி இருக்கிறது. இதை நீங்க விசுவாசிக்கும் பொழுது நம்ம ஆவிக்குரிய இயல்பு மாற்றப்படுகிறது. ஆவியில் புதிய சிருஷ்டியாக மாற்றப்பட்டு தேவனுடைய பிள்ளையாக நாம் மாற்றப்படுகிறோம். நரகத்திற்கு தப்புவிக்கப்படுகிறோம். நம்ம பாவி இல்லை, கிறிஸ்துவுக்குள் நீதிமானாக மாற்றப்படுகிறோம். நம்ம கிட்ட இருக்கிறது பாவ இயல்பு இல்ல, தேவ இயல்பு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் நற்செய்தி, இதுதான் சுவிசேஷம். இந்த உலகத்துல ஒரு பெரிய பிரச்சனை இருந்தது, இன்னும் இருக்குது. பாவம், அதோட விளைவுகள், அது உலகத்தை மேற்கொண்டு மனிதர்களை மேற்கொண்டு நிற்கிறது. இதற்கு தேவன் கொடுத்த தீர்வு தான் இயேசு கிறிஸ்து. பாவத்திற்கு தேவன் கொடுத்த பரிகாரம் தான் என்னது? இயேசு கிறிஸ்து. அவர் கொடுத்த தீர்வு தான் இயேசு கிறிஸ்து. ஒரு பிரச்சனையில பிரச்சனையையே யோசிச்சுக்கிட்டு இருந்தா வெளியில வர முடியுமா? அதற்கான தீர்வை யோசித்தால் வர முடியுமா? தீர்வை தான் யோசிக்கணும். அது போல உலகத்தின் பிரச்சனைக்கு தீர்வு இயேசு கிறிஸ்து தான். பாவத்திற்கு தீர்வு யாருதான்? இயேசு கிறிஸ்து தான். அவருடைய ரத்தம் தான்.
அந்த இரத்தம் எல்லாவற்றையும் கழுவி சுத்தமாக்கி இருக்கிறது, பாவங்களற கழுவி இருக்கிறது. இதை விசுவாசிக்காததுனாலதான் அடுத்த விளைவுகள் வருது. இதோட வேர் என்னன்னு பார்த்தா இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்காததுதான். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. இதை அவர் நமக்கு என்ன செய்றாரா? உணர்த்துகிறார். ஒருவருக்கு தேவையான சத்தியம் நீ பாவம் செய்யக்கூடாதுங்கிறது இல்லை, நீ எப்படி மாற்றப்பட்டிருக்கிறாய், உனக்கு எதிலிருந்து மீட்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது, நீ எப்படி இருந்த அவர் என்ன விடுதலையை உனக்கு கொடுத்திருக்கிறார், உனக்குள் இருப்பவர் யார், நீ யாராக இருக்கிறாய், இயேசு கிறிஸ்து என்ன செய்திருக்கிறார். இந்த சத்தியம்தான் ஒருத்தரை விடுதலை என்ன செய்யும்? கொடுக்கும். அவர் என்ன செய்து முடித்திருக்கிறார், அதை விசுவாசிக்கும் பொழுது நாம் எப்படி மாற்றப்படுகிறோம், இதுதான் ஒருத்தங்களுக்கு விடுதலை என்ன செய்யும்? கொடுக்கும். குறைகளை சொல்லிக்கொண்டே இருக்கிறது என்ன செய்யாது? விடுதலையை கொடுக்காது. ஒரு ரூமுக்குள்ள இருட்டு இருக்குது, இருள் இருக்கு, இருள் இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தா வெளிச்சம் வருமா? சுவிட்ச் போட்டா வெளிச்சம் வருமா? சுவிட்ச் போட்டாதான் வெளிச்சம் வரும். அது போல பாவம் இருக்கு, பாவம் இருக்கு, பாவம் தேவனுக்கு பிடிக்காது, தேவன் பரிசுத்தமானவர், அது உண்மை. அது ஹாஃப் ட்ரூத், பாதி உண்மை. மீதி உண்மை என்ன? இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் என்னை பாவங்களற கழுவி இருக்கிறது. அவர் எனக்குள் இருக்கிறார். நீங்க இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டீங்கன்னா உங்களுக்குள்ளதான் இருக்கிறாரு. அவரை ஏற்றுக்கொள்ளல அப்படின்னா உங்களுக்கான நற்செய்தி உங்களுக்கு சிலுவையில் மீட்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. உங்களுடைய பாவங்களை அவர் சுமந்து கொண்டார். உங்களை தப்பு வைப்பதற்காக தான் தன்னுடைய ரத்தத்தை அவர் சிந்தி இருக்கிறார். இதை நீங்க தாழ்மையா ஏற்றுக்கொள்ளும் போது உங்களுக்குள் வர அவர் ஆயத்தமாக இருக்கிறார். இதை நாம அறிந்து கொள்ளும் போதுதான் அந்த மீட்பை என்ன செய்ய முடியும்? பெற்றுக்கொள்ள முடியும். ஒரு விசுவாசி இந்த சத்தியத்தை அறிந்து கொள்ளும் போதுதான் பாவத்திலிருந்து என்ன செய்ய முடியும்? வெளியே வர முடியும். இந்த வெளிச்சத்தை நமக்கு கற்றுக் கொடுக்க தான் அவர் என்ன செய்யறாரா? நமக்குள்ள இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் எதிலிருந்து என்னை மீட்டிருக்கிறது, என்னை பாவங்களற கழுவி இருக்கிறது, இதை தெரிந்து கொள்ளும் போது ஒரு விசுவாசியின் வாழ்க்கையில பாவம் குறைந்து கொண்டே வரும். இது தெரியாததுனாலதான் ஒரு விசுவாசி பாவத்தோடு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு? போராடிக்கிட்டு இருக்கிறாரு. அவர் விசுவாசி இல்லாமல்லாம் இல்லை, அவருக்குள்ள ஆவியானவர் இல்லாமல்லாம் இல்லை, அவர் ஆவியில அவர் இருக்கிறார். ஆனா மாம்சத்துல தன்னோட பலத்துல அவர் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு? போராடிக்கிட்டு இருக்கிறார். நம்முடைய மாம்ச பலத்தை கொண்டு பாவ செயல்களை மேற்கொள்ள முடியாது. இந்த சத்தியத்தை தெரிந்து கொள்ளும் போதுதான் ஒரு வெற்றியுள்ள கிறிஸ்தவ வாழ்க்கை என்ன செய்ய முடியும்? வாழ முடியும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.